பொதுவாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் இந்த இயக்கத்தை துவங்குகிற போது புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் நூறு நாட்கள் தான் திரைப்படத்தை போல ஓடும் என்று சொன்னார்கள். ஆனால் அவருடைய வரலாறு என்பது மூன்று முறை தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் என்ற வரலாறு படைக்கப்பட்டார். அதற்கு பிறகு அம்மா அவர் பொறுப்பேற்றதற்கு பிறகு தமிழ்நாட்டில் ஐந்து முறை வெற்றி வாகை சூடினார்கள். ஆகவே திரைப்படத்திலே நடிக்கின்றவர்கள் அரசியலுக்கு வர முடியும், வெற்றி பெற முடியும் என்ற வரலாற்றை இந்தியாவிற்கே முதல் முதல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், ஆந்திராவிலே எம் டி ராமராவ் உருவாக்கி காட்டினார்கள். இப்போது இருக்கின்ற நிலை டிவிகேவுக்கும் திமுகவுக்கும் தான் போட்டியை தவிர அண்ணா திமுக என்ற இயக்கம் உங்களை பொறுத்தவரையிலும் அவர் கூறுவதைப் போல நிலை இல்லை.